பீகாரில் 9 நாட்களில் அடுத்தடுத்து 5 பாலங்கள் இடிந்து விழுந்தது. கேள்விக்குறியாகும் மக்கள் உயிர்கள். பீகார் மாநிலத்தில் தொடர்ச்சியாக பாலங்கள் இடிந்து விழும் சம்பவங்கள் மாநிலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரில் கடந்த 9 நாட்களில் 5 பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளது. முன்னதாக கடந்த வாரம் பீகாரின் அராரியா, சிவான் மற்றும் கிழக்கு சம்ரான் ஆகிய மாவட்டங்களில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பாலம் உட்பட 3 பாலங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்த நிலையில் நேற்று மதிய ஆற்றின் மீது கட்டப்பட்டிருந்த ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. பீகாரில் அடுத்தடுத்து 5 பாலங்கள் இடிந்து விழுந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஆற்றில் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக பாலத்தின் ஒரு பகுதி திடீரென இடிந்து விழுந்ததாக பீகார் அரசின் ஊரக பணிகள் துறை உயரதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் இடிந்து விழுந்த பாலங்களில் பெரும்பாலானவை 2 ஆண்டுகளுக்கு மேல் கட்டி வரும் பாலங்கள் என்றும், ஒரு பாலம் ஆற்றில் நீர்மட்டம் உயர்ந்ததால் விழுந்துள்ளது, மற்ற 4 பாலங்கள் அதிகாரிகளின் அலட்சியத்தால் தான் இடிந்தது என்றும், மக்கள் பயன்பாட்டிற்கு வராததால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. மேலும் ஆளும் அரசாங்கம் திட்டங்களை செயல்படுத்துவதில் காட்டும் அக்கறை, அந்த திட்டத்தினால் மக்கள் பயனடைய வேண்டுமே தவிர பாதிப்படையக்கூடாது என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.